In this moment, I would like to call upon our sister Nasia from grade 4 to deliver a speech about Muslim freedom fighters.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்திய விடுதலை போராட்டத்தில் முஸ்லிம்கள், இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களின் பங்கு இன்றியமையாததாக இருந்தது. தங்களுடைய பொருளாதாரத்தையும் உடல் உழைப்பையும் இந்திய விடுதலை இயக்கத்திற்கு முழுமையாக அர்ப்பணித்திருந்தவர்கள் முஸ்லிம்கள். ஆங்கிலேயர் வணிகம் செய்ய வந்த காலத்திலே அவர்களை ஆங்காங்கே எதிர்த்தவர்கள் முஸ்லிம்கள். ஆனால் முஸ்லிம் மன்னர்கள் கணிசமாகவே இருந்தனர். ஆங்கிலேயருக்கு நாட்டை ஆளும் எண்ணம் வந்து விட்டதை முதலில் கணித்து அவர்களை எதிர்த்தவர் வங்காளத்தை ஆண்ட சிராஜி உத் தௌலா ஆவார். இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்படும் மகாத்மா காந்தியடிகளார் தன்னுடைய சுயசரிதையான சத்திய சோதனையில் விடுதலை போராட்டத்திற்கு ஆதம் ஜவேரி சகோதரர்கள் துணையாக இருந்தனர். இச்சகோதரர்கள் சுமார் 150 கோடி சொத்துக்களை சுதந்திர பணிக்காக அர்ப்பணித்திருந்தவர்கள். தென் தமிழகத்தில் வ.உ. சிதம்பரம் பிள்ளை சுதேசி கப்பல் லட்சியத்தை அடைய பொருளாதார தடையாக இருந்தது. அப்போது சுமார் 2 லட்சம் மதிப்பிலான 8000 பொருட்களை வாங்கி வ.உ.சிக்கு உதவியவர் AR Pakir Mohammed Rowther என்னும் முஸ்லிம் ஆவார். மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ரஃபி அஹ்மத் கித்வா, காயித மில்லத் முகமது இஸ்மாயில் போன்றவர்கள் இந்திய விடுதலைக்கு இஸ்லாமிய பெண்களும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்திருந்தனர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Sister for the informative speech. A nation's culture resides in the hearts and soul of its people. Now I would like to call our sister Mahdin from grade 4 to give a speech.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Good morning everyone. Respected principal ma'am, teachers, parents and all my dear friends. I am Ahleen. I wish you all a very happy Republic Day. Today is 74th Republic Day of our country. This day is a national festival of our country. Republic Day is important to us, a Independence Day. We are celebrating Republic Day. The Constitution of India came into force in 1950. Dr. Baba Sahib Ambedkar is the father of our Constitution. Whose leader is the president?
Not a king or queen. India became a republic on this day. So I love my country. I proud of my country. Jai Hind. Thank you. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.
Jazakallah khair, sister, for your beautiful speech. National flag is national pride. Should never be mishandled. Let it fly in shine and in rain. Hold the flag high, let it flutter against the shiny blue sky. Now I would like to call our sisters from grade 3rd to sing, and here comes our brothers from grade 5 marching with their flag.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாருங்கள் பாருங்கள், மூவர்ண கொடியே பறக்கிறது. பாருங்கள் பாருங்கள், சுதந்திர மாத மகிழுடனே சுதந்திர கீதனி பின்பங்கள் எங்கும் ஒலிக்கணும் ஒளிமயமாய். சுதந்திர கீதனி பின்பங்கள் எங்கும் ஒலிக்கணும் ஒளிமயமாய். நேருமாவும் காந்திஜியும் உண்மை நல்வழி முன்னோர்கள் அகிம்சா முறையில் போராடி சுதந்திர தேசத்தை தந்தார்கள். பாரத சிற்பியின் கலைகளை நாம் கைகளை தட்டி வாழ்த்திடுவோம். சத்தியம் தர்மம் நீதி வழியினை அபிமானத்தோடு போற்றிடுவோம். அப்துல் கலாமை சொன்னபடி உயர்ந்த கனவுகள் கண்டிடுவோம். வீழ்ந்தாலும் சோர்ந்தாலும் முயற்சி செய்து வென்றிடுவோம். ஒற்றுமையாக கைகள் கோர்த்து பாரத மாதரை புகழ்ந்திடுவோம். அனைவரும் ஒன்றாய் ஒன்றாய் கூடி பாரத தேசத்தை உயர்த்திடுவோம். பாருங்கள் பாருங்கள், மூவர்ண கொடியே பறக்கிறது. பாருங்கள் பாருங்கள், மூவர்ண கொடியே பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
MashaAllah, amazing performance. Jazakallah khair, sisters and brothers. Thanksgiving is the time of togetherness and gratitude. Now I would like to call upon our brother Muzammil from grade 5 to deliver a word of thanks.
இந்த ப்ரோக்ராம் வந்து totally it was done by the primary classes. எல்லாமே இந்த ஆனுவல் டேல பிஸியாக இருந்து எங்கள் அகாடமிக்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி நாங்கள் அதிகமாக கவனம் செலுத்தல. அந்த பிள்ளைங்களே செய்யணும்னு சொல்லி அது பேரண்ட்ஸுடைய ப்ரிப்பரேஷனும் இந்த பிள்ளைங்களுடைய உழைப்பு தான். ஸோ இப்போ வந்து ப்ரோக்ராம் எப்படி இருக்கும்னாக்கா, இந்த மேல் ஸ்டாஃப் எல்லாரும் ஒரு மஜ்ஃபா ஃபவுண்டேஷன், இந்த சூரா யாசின் மரணம், இதுக்கெல்லாம் அவங்க வந்து பரிசு கொடுக்குறாங்க. அந்த பரிசு கொடுக்குறவங்க லேடி. அதனால இந்த ப்ரோக்ராமை வந்து ஜென்ட்ஸ் எல்லாம் நம்ம கலைஞ்சிருவோம். We will go back. It will be a totally exclusive ladies program இதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ். ஸோ vote of thanks முடிச்சுட்டு நீங்க போயிருங்க. Vote of higher secondary boys ஒருத்தர், ஒரே ஒருத்தர் இருக்காரு. அது ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன், அவருக்கு மட்டும் நான் கொடுத்துட்றேன். Rest of the prizes will be distributed by a lady, so we will move on. இதுல வந்து teachers, I kindly stop that, kindly stop that, stop, please wait there. National science ஃபேர்னு ஒன்று நடக்குது வருஷம் வருஷம். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் பல பேர் வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு வராங்க. இந்த ரிசர்ச் ஆட்டிடியூட் இருக்காது, ஆராய்ச்சி பண்ணக்கூடிய. உலகத்திலேயே அதிகமான மக்கள் தொகை வாழக்கூடிய ரெண்டு நாடுகள் சைனா, இந்தியா. அப்படியா? இப்படி இருக்கும்போது இந்த நோபல் பரிசு வாங்குறவங்களுடைய பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியாக நம்ம நாட்டுக்கு வரும். இஸ்ரேல், அமெரிக்கா இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நோபல் பரிசு வரும். அப்போ இந்த ரிசர்ச் ஆட்டிடியூட் எப்படி வருது இவங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் வகுப்புல இருந்து 12th ஸ்டாண்டர்டோட எந்த டெக்ஸ்ட் புக் எடுத்து பார்த்தாலும், புத்தகம் எடுத்து பார்த்தாலும், ஃபர்ஸ்ட் லெசன் வந்து ரிசர்ச் தான். ஃபர்ஸ்ட் லெசன் சயின்ஸ்ல ரிசர்ச். ஸோ இதை பேஸ் பண்ணி 2008ல இருந்து நேஷனல் சயின்ஸ் ஃபேர்னு ஒரு ப்ரோக்ராம் நடக்குது.
ஒவ்வொரு வருஷமும் அது நடத்துறது வந்து ஓங்கியத் ஆர்கனைசேஷன். அதில் நம்ம ஸ்கூலும் மெம்பராக இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் பல இடங்களில் நடக்கும். இந்த வருஷம் ஜமாத் முகமது கல்லூரியில் நடந்தது. இதில் பல்வேறு தமிழகம் மட்டும் கிடையாது, ஆந்திர பிரதேஷ், மகாராஷ்டிரா, தெலுங்கானா, கர்நாடகா, இதுல இருந்தெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதில் நம்ம ஸ்கூல்ல இருந்து அஹமத் முல்தசிம் அப்படின்ற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பரிசு பெற்றிருக்காரு. அது உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப பெருமையான விஷயம். I request the student to come and receive the certificate and the prize, please. Ahmed Multazim. ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் ஒரு பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில், வளர்ச்சியில். ஸோ அந்த சயின்ஸ் ஃபேரில் இந்த பிள்ளையை சரியாக கைட் பண்ணி ஒரு நேஷ்னல் லெவலில் பரிசு வாங்க வச்சது நம்ம சி மாதவி மேம். சிமிலர்லி நிறைய டீச்சர்ஸ் அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க, இந்த வருஷம் கிடைக்கல. பட் ஸ்டில் நெக்ஸ்ட் இயர் பாருங்க, பல பேர் வாங்குவாங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்கு நாங்கள் இப்போதுலேருந்து அந்த முயற்சி ஆரம்பிச்சிட்டோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
Thank you very much. Next. Now we have few prizes for the boys that we will give away. I request the PTA president to come onto the stage. Sibratullah sir, please come. And the pair quick வாசிங்க.
Surah Yasin competition prize winners list. Students name M. Jafaruddin, 4th standard B section.
Jamal.
N. Ahmed Saad, 6th standard B section. A. Muhammad. A. Muhammad, 7th standard A section. A. Ahmed Mustaqim, 7th standard A section. F. Muhammad Suhail, 11th standard A section.
திரும்ப திரும்ப.
R. Muhammad Suhail, 12th standard B section.
Quick, quick, quick.
Surah competition, N.
திரும்ப தம்பி, திரும்ப.
Wazir Ahmed, 9th standard A section. Sahil Ahmed, 6th standard A section.
அப்படி போய் அந்த கடைசிக்கு போயிடு.
Muhammad Sadiq, 6th standard A section.
ராகுல் சார், ராகுல்
அப்படி போய்ட்டு அங்கே போய் அங்கே போய்ட்டு.
Adil, 10th standard A section.
வாங்க. Fourth standard, fourth standard. ராகுல்.
I request PTA member Mr. Saul Hamid to come on stage to give out their prizes.
உனக்கு
முன்னாடி போயிடு, முன்னாடி போயிடு.
பாரதம்.
Adil, 10th standard A section. Ahmed Ali, 8th standard A section.
வேலை வாங்க. Any more prizes for the boys?
Primary boys.
அது அவங்கள வச்சு கொடுத்துடலாம். லேடிஸ் அவங்க வந்துருக்காங்க. So with that, is it over for the gents? Gents program முடிஞ்சதா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மங்கையர் உலகம், இந்த உலகமே மங்கையர்களுக்காக மட்டுமே என்றால் அது மிகையாகாது. அதிராம்பட்டினம் பழஞ்செட்டி தெரு பஸ் ஸ்டாப் அருகில் எதிரே மங்கையர் உலகம் என்று மங்கையர்களுக்காக மட்டுமே திறக்கப்பட்டிருக்கும் எங்களது கடையில் மங்கையர்களுக்கான ஆடைகளும் குழந்தைகளுக்கான ஆடைகளும் எங்களிடம் இருக்கின்றன. உங்களது ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். வெளியூரில் சென்று நீங்கள் வாங்குவதை விட உங்களை நம்பி திறந்திருக்கும் கடைகளை திறந்து வைத்திருக்கும் உள்ளூர் வியாபாரிகளுக்கு உங்களது ஆதரவை தாருங்கள். தரமான பொருட்களும் மலிவான விலையில் தருகின்றோம். மங்கையர் உலகத்திற்கும் வந்து உங்களது தேவையான சாமான்களை வாங்கிச் செல்லுங்கள். அன்புடன் வரவேற்கின்றது.